எங்களுக்கு அது போதும், அது போதும். எங்க தலைவர் சொன்ன மாதிரி செத்தா ஆறுக்கு மூணு தான். என்ன ஒண்ணு வசதியா இருந்தா சந்தனத்துல சந்தன கட்டையில எரிப்பான், இல்லைன்னா விறகு கட்டையில எரிப்பான். தலைவர் சொன்ன மாதிரி என்னையா காசு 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 பணம் பணம். செத்தா ஆறுக்கு மூணு. அருணாகயிறை அத்துட்டு தான் ஐயா உள்ள வைப்பான், இங்க இப்படி வைப்பான், அங்க நெட்டுக்க வைப்பான்னாரு. இன்னைக்கு அங்க போய் மெரினா பீச்சில் போய் பார்த்தா எப்படி இருக்கீங்க நீங்க? யார் இடத்துல இருக்கீங்க? என் தலைவர் ஒருத்தர் தான் சொந்த இடத்துல இருக்கார். அது போதும், அது போதும் எங்களுக்கு. எங்கள் தெய்வம், தெய்வம் காட்டிய வழியில நாங்க, நீங்க சொல்லுவீங்க தேமுதிக அப்படியே குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டுன்னு, எங்க குறையும்? இப்பதான் ஏறிட்டு இருக்கு. இப்போ ஏறிட்டு இருநூத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு நாளா இன்னைக்கு தமிழ்நாடு முழுதும் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அவ்வளவு பேரும் வந்தாங்க. கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போறாங்க. ஒவ்வொருத்தரும் அழுதுட்டு போறாங்க. ஐயோ, இப்ப ஏற்பட்ட மனிதனை நாங்க இழந்துட்டோமே, இப்ப ஏற்பட்ட மனிதனை நாங்க ஓட்டு போடலையேன்னு இப்ப வருத்தப்படுறாங்க, இப்ப வருத்தப்படுறாங்க. ஆனா இப்போ தெரியுது, இனிமேல் ஓட்டு போடுவாங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் அதனுடைய கூட்டணி கட்சிக்கும் ஓட்டு போடுவாங்க. எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நமக்கு ஒரு பேரை ஏற்படுத்தி கொடுத்து விட்டார். நம்ம.